இந்த ரெண்டு மூலைகளில் மட்டும் கடவுள் படத்தையே வைக்காதீங்க. ரெண்டு மூலைனா என்னென்ன மூலை? மொத்தம் 4 மூலை. அக்னி மூலை, நிருதி மூலை, வாயு மூலை, ஈசானிய மூலை. அப்போ இந்த தென்கிழக்கு அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம சொல்லக்கூடியது நெருப்பு சம்பந்தப்பட்ட மூலை. இந்த இடத்துல சாமி அறையை தயவு செய்து கடவுளுடைய படங்களை நீங்கள் வைக்காதீங்க. அது உக்கரத்தின் மேல் உக்கரத்தை கொடுத்து வீட்டில் கடன்காரன் ஆக்கக்கூடிய சூழ்நிலையில் கொடுத்துரும். அதே மாதிரி வாயு மூலையில் கடவுள் படத்தை வைக்காதீங்க. அங்கே வச்சிங்க அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குலதெய்வத்தோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்காது. அது காற்று போல் அந்த இடத்த விட்டு நெகிழ்ந்துரும். அப்போ நீங்கள் இந்த வாயு மூலையில் ஒன்று, அக்னி மூலையில் ஒன்று வைக்கக்கூடாது. அப்போ இந்த இடங்களில் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது நல்ல வடமேற்கு மூலையில் வைக்கணும்னா நல்ல ஞானம், அறிவு, துறவிகள் இது மாதிரி இருக்கிறவங்க, குடும்பத்தினுடைய உறவுகளை நேசிக்காமல் தனித்துறவிகளாக வாழக்கூடியவங்க யார் யார் இருக்கிறீங்களோ, பற்றற்று இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வடமேற்கு மூலை, தென்கிழக்கு மூலை சால சிறந்ததே தவிர குடும்பத்து அரசர்கள், குடும்பத்து அரசிகளுக்கு இந்த மூலையில் கடவுள் படத்தை வைத்தினால் சிறப்பான பலனை 100% தரவே தராது.